வணக்கங்கள், வாழ்த்துக்கள். குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெயகாளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல எந்தா ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றோம். ஆசீர்வாதம். விநாயகர் சதுர்த்தி வருது. ஆவணி மாதம் வந்தாலே விநாயகர் சதுர்த்தி வந்துடும். ஆவணி அவிட்டத்தில் அற்புதமான விநாயகருக்கு, முழுமுதற் கடவுளுக்கு விநாயகர் சதுர்த்தி. இதெல்லாம் புதுசாக என்ன சொல்ல போகிறோம், எல்லாருக்கும் தெரியும். கிராமத்து முதல் படித்தவர்கள், பாமரர்கள், பண்டிதர்கள் எல்லாருமே இந்த விழாவை சிறப்பாக கொண்டாடுறோம். இந்திய முழுக்க, பாரத தேசம் முழுக்க நம்ம சனாதன தர்மத்தின்படி கொண்டாடப்படுகிறது. இந்த விசேஷம் என்னன்னா, ஏன் இந்த பதிவு உங்களுக்கு போடுறேன்னா, வெற்றி கோயிலாக விளங்கும் ஸ்ரீ தட்சிணகாளி யோகசக்தி பீடத்தின் ஸ்ரீ தட்சிணகாளி pasumadam அமைத்து செயல்பட்டு வருகிறது. அது நாட்டு பசுக்கள் பராமரிப்பு ஆலயமாக திகழ்கிறது. வெறும் நாட்டு பசுக்களை மட்டும் இங்க வச்சிருக்கிறோம். இந்த பசுக்கள் எனக்கு சொந்தமானா இல்லை, இது பக்தர்கள் பரிகாரத்திற்காக தானமாக கொடுத்தது. அப்படி பெறப்பெற்ற அந்த பசுக்களை காலம் முடிவு பெறும் வரை பாதுகாப்பது என்னுடைய சேவையாக கருதுகிறோம். உங்களுடைய கைங்கரியத்தோடு தான் நடந்துகிட்டு வருது. இந்த விநாயகர் சதுர்த்தி சிறப்பு என்னன்னா, இத்தனை கடந்த வருடங்களாக இந்த pasumadam நாட்டு பசுக்கள் பராமரிப்பாலும் திருவேற்காட்டில் இருந்தது. அங்க மழை நீரால் பாதிக்கப்படுவதாலும் அங்க சூழ்நிலை சரியில்லாதனாலும் மாங்காடு பக்கத்தில் இருக்கிற மலையம்பாக்கம் என்ற கிராமத்துக்கு மாற்றப்படுகிறது. அந்த வேலைகள் நடந்துகிட்டு வருது. ஒரு நூறு பசுக்கள் கட்டக்கூடிய அளவுக்கு பந்தல் ஷெட்டெல்லாம் போட்டு ஷீட்டில் ரொம்ப சிறப்பாக போர் போட்டு கரண்ட் வாங்கி அதுக்கு இது சிறப்பாக அந்த பசுக்களுக்கு என்னென்ன செய்யணுமோ அதற்கான அந்த தொழிலாளிகள் தங்கக்கூடிய அறைகள் எல்லாம் கட்டப்பட்டு வருகிறது. சரியாக இந்த விநாயகர் சதுர்த்தி அன்று அங்கு முதன் முதலாக பூஜை செய்து அந்த pasumadam துவங்கப்படுகிறது. ஏற்கனவே நடந்து கொண்டிருந்த திருவேற்காட்டில் நடந்து கொண்டிருந்த அந்த pasumadam சேவை மாங்காடு மலையம்பாக்கத்தில் மாற்றப்படுகிறது. அதனால் அந்த நாளில் உங்களா உங்களுக்கான கைங்கரியங்களை பசுவுக்கு உணவளிக்க, புல் வாங்க, தவிடு வாங்க, புண்ணாக்கு வாங்க, மருந்துகள் வாங்க, அங்கு சேவை புரியும் வேலையாட்களுக்கு உதவி செய்ய, கரண்ட் பில்லு, வாடகை, இப்படி நிறைய இருக்கு. சொந்த இடங்கள்ல அது ஒரு சேவைக்காக செய்கிறோம். மகா பெரியவர் சொன்னார் இல்லையா, கோ சம்ரட்சணா லோக சம்ரட்சணா. அதனால இந்த பசுக்களை காப்பதே உலகத்தை காப்பதற்கு சமம். அப்படியாக இந்த வேலையை நாங்கள் எடுத்து செஞ்சிட்டு இருக்கோம். என்னுடைய ராமகிருஷ்ண பரமஹம்ச குருமகனுடைய அருளாலும் மகாபெரியவருடைய ஆசையாலும் இந்த பணி தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. உங்களால் முடிந்த கைங்கரியங்களை அனுப்பி உதவுங்கள். அந்த பசுக்களுக்கு உணவு தேவை. அந்த உணவுகளுக்கு உங்களா உங்களுக்கான கைங்கரியங்களை அனுப்பி உங்களுடைய சப்போர்ட், அதாவது உதவியை எங்களுக்கு காட்டுங்க. அப்படி கைங்கரியங்கள் செய்வவங்க தனிப்பட்ட முறையில் உங்களுடைய பிறந்த நாள் அல்லது திருமண நாள் அப்படின்ற நாளில் கோபூஜை செய்யணும்னா அதற்கான கட்டணங்கள் உண்டு. அந்த கோபூஜையை நீங்களே வரலாம் நேரில். அந்த கோபூஜையில் அந்த கங்கை நீரால் பசுக்களை புனித புனித நீராட்டி உங்கள் கையால் மஞ்சள் குங்குமம் வச்சு பிராமணர்களை வைத்து வேத மந்திரங்களை சொல்லி பூஜைகள் செய்து வலம் வந்து வணங்கி அதனுடைய பிரசாதங்களை பெறலாம். இது உலகத்தில் ரொம்ப சிறப்பான பூஜை. கோ பூஜை வந்து கோமடத்தில், அதாவது இந்த மாதிரி ஒரு ஸ்தலத்தில் செய்கிறது வந்து மிக மிக அதிகமான பலனை கொடுக்கறதா வேத சாஸ்திரங்கள் சொல்லுது. பயன்படுத்திக் கொள்ளுங்க. உங்கள் கைங்கரியங்களை மட்டுமே நம்பி இந்த பசுக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. பசுக்கள், கறவை பசுக்கள், கறவை கடந்த பசுக்கள், வயது முதிர்ந்த பசுக்கள், கன்றுகள், காளைகள் இப்படி இருக்கு. அப்படிப்பட்ட பசுக்களுக்கு, பசு இனங்களுக்கு உங்கள் உதவி நிச்சயமாக தேவைப்படுகிறது. ஒரு ரூபாயிலிருந்து பல லட்சங்கள் வரை அனுப்பலாம். அவங்க சௌகரியத்துக்கு அனுப்பாங்க. லட்சங்கள்ன்றது அழகுக்காக சொன்ன தவிர உங்களுடைய உதவி ஒரு பைசானாலும் அதை நான் உவந்து ஏற்றுக்கிறோம். அந்த கோமாதாவின் பரிபூர அருள் உங்களுக்கு கிடைக்கின்ற பிரார்த்தித்துக் கொண்டு இந்த வேண்டுகோளை உங்கள் முன் சமர்ப்பிக்கின்றோம், ஆசீர்வதிக்கின்றோம்.